பயிர் முடிஞ்சுட்டா அத்தை? புடச்சிட்டிங்களா?
புடச்சிட்டேன்ப்பா, கொஞ்சோண்டு கிடக்கு, புடச்சிட்டேன். இது பதினஞ்சு கிலோ பயிர் வாங்கிட்டு வந்து வறுத்து உடச்சி இன்றைக்கி மூணு நாளாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு புடச்சிக்கிட்டு, இது வந்து ஒரு நான் மூணு நாளாக புடச்சி புடச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்பப்போ ஆர்டர் வர வர புடச்சி புடச்சி கொடுக்குறேன். உட்காந்து புடைக்கிறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ யாருக்கும் ரெண்டு கிலோ போடணும்னு இருந்துச்சு. அதனால் இப்போ காலையிலே கொண்டு இதை புடச்சிக்கிட்டு இருக்கேன். இதை வச்சுட்டுலாம் இல்லை, நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக புடச்சிட்டு வந்துடுறேங்க. இது நீ சமைச்சிடுறியா?
ம். ம்.
ஒரு சோறு வடிச்சிட்டு ஒரு மட்டனை போட்டு அப்படியே குழம்பு வச்சுட்டு முட்டையை வச்சுக்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அதை போட்டு அப்படியே குழம்பு வச்சுட்டு
குழம்பெல்லாம் வேணாம், அன்னைக்கும் குழம்பு தான் வச்சோம். பிரியாணி செஞ்சுக்கிறேன், சாப்பிட்டு ரொம்ப நாளாயிட்டு.
பிரியாணி செய்ய போறியா?
ம்.
அரிசி எல்லாம் இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு.
சரி, அப்படின்னா நீ தான் செய்யணும். நான் இப்போ இதை புடச்சி கம்ப்ளீட்டாக புடச்சி ஒரு வழியாக புடச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீ யாருக்கோ போடணும் இல்லை?
ஆமாம்.
இது இப்போ இங்கே லோக்கல் கொடுத்தா தான், அது லோக்கல் கொடுத்தா தானே.
ம்.
இதை புடச்சி பாக்கெட் போட்டு மாமாட்ட கொடுத்துட்டு அவங்க கொட்டி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இதோட வேறு என்ன கொடுக்கணும்?
Sixty five powder.
ரெண்டையும் கொடுத்து விட்டு அவங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ம்.
நீ வந்து போய் பிரியாணி போடணுமா, குழம்பு வைக்கணுமா, கிரேவி பண்ணணுமா, என்ன செய்யணும்?
கொஞ்சோண்டு குழம்பு வைக்கிறேன், கொஞ்சோண்டு வெள்ளை சாதம் வைக்கவா உங்களுக்கு?
ஆமாம், எனக்கு பிரியாணி பிடிக்காது.
ம், வெள்ளை சாதம் வச்சு கொஞ்சோண்டு குழம்பு வைக்கிறேன்.
அதனால் வெள்ளை சாதம்லாம் வேணாம்.
ம்.
காலையில் சுட்ட இட்லி இருக்குது, கொஞ்சோண்டு பிரியாணியை சாப்பிட்டுட்டு இந்த இட்லியை வேணால் நான் சாப்பிட்டுக்கிறேன். இந்த சாதம்லாம் எனக்கு வடிக்க வேணாம்.
சரி.
பிரியாணியை போட்டு நான் இதை ஒரு தடவை புடச்சிட்டு வந்துடுறேன் கையில்.
சரி, ஓகே.
இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நிறையா வறுத்த பயிர் எப்படி குட்டி குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா?
வாங்க வாங்க.
அதுதான் இதாங்க நாட்டு பயிர்னா. இது கம்பெனி பயிர்னா இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து கஞ்சி வைக்கலாம், கொழுக்கட்டை சுடலாம். பூர்ண கொழுக்கட்டைன்னு போன வருஷம் நாங்கள் பூர்ணமே இதில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி திருவிழாங்க ம பையனாட்டில். இன்றைக்கி எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் திருவிழா. இன்றைக்கி எல்லா வீடு தவறாமல் கொழுக்கட்டை செய்வாங்க. அதுக்கு இந்த பயிர் யூஸ் பண்ணுவாங்க நிறையா. கொழுக்கட்டையெல்லாம் சுட்டோம்னா நிறையா பேர் வாங்கியிருப்பீங்க. போன வருஷம் நிறையா போட்டோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கொழுக்கட்டை. இன்றைக்கி கொஞ்சம் செய்யலான்னு பார்த்தேன் சாயந்தரம். அது ஞாபகம் இருக்கா பையனாட்டு கோயில் திருவிழான்னு? அது வந்து இன்றைக்கி கொஞ்சம் செய்யலான்னு பார்த்தேன். சாயந்தரம் கையிலும் விஜயும் வெளியில் போகிறாங்க. அதனால் நான் ஒண்டியமாக செய்ய முடியாதுல்ல, அதனால் செய்யலை. நாளைக்கு செஞ்சு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். நம்மள்ட்ட இடியப்ப மாவு இருக்குல்ல, அதிலேயே தான் செய்வோம். சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குங்க இடியப்பம், இது கொழுக்கட்டை. நாளைக்கு செஞ்சு போட்டு விட்றேன். இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போகிறாங்க, அதனால் இன்றைக்கி செய்ய முடியாது. நீ போய் என்ன செய்யணுமோ செய்ப்பா. நான் சமையலுக்கு இப்போ நான் வரமாட்டேன். இது கம்ப்ளீட்டாக புடச்சி அள்ளிட்டு நான் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது கொஞ்சம் கொஞ்சம் யாராவது கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவாங்க.
சரி சரி, நான் பார்த்துக்குறேன். ம்.
மற்றபடி நம்ம இது வீட்டுக்கு தாங்க. என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, கெட்டி உருண்டை ஒரு கிலோவுக்கு நூறு பச்சரிசியா கையிலே, ஒரு கிலோவுக்கு நூறு ப ஒரு கிலோவுக்கு இரநூறு பச்சரிசி போட்டு பொரிச்சிட்டு போட்டு இதை நாங்கள் திருவையில் அரைச்சி கெட்டி உருண்டை செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இரநூறு பச்சரிசி.
இப்போ கெட்டி உருண்டையும் என்னமோ நிறையா போய்கிட்டு இருக்குது. அவ்வளோ ஒரு வாசமாக டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். மற்றபடி சீப்பு முறுக்குக்கு சீப்பு முறுக்கு தந்துக்கிட்டு இருக்கல, கொடுத்துக்கிட்டு இருக்கல, அதுக்கு ரெண்டுக்கும் தான் இப்போ இது பெரும்படியாக நிறையா பத்து கிலோ அரைச்சாலும் இருபது கிலோ அரைச்சாலும் அது ரெண்டுக்கும் தான் யூஸ் பண்ணுவோம்.
சூப்பரான பயிர். வறுத்து வச்சு துவையல் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கி. பயிரை புடச்சி முடிச்சுட்டு புளி தாங்க அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான். புளி அரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னுடைய வேலை இவ்வளோ தான். பயிர் புடச்சி முடிச்சாச்சு, பயிர் பாக்கெட் போட்டு முடிச்சாச்சு. எனக்கு டீ வந்திருக்கு. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன செய்கிறாங்கன்னு போய் பார்த்துடலாமா? இன்றைக்கி வெளியில், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக பார்சல்லாம் கிடையாது. இது என்னென்ன போட்டு வச்சுருக்கீங்க?
வறுத்த பயிறு
வறுத்த பயிர் எவ்வளவு போட்டிருக்கீங்க?
ஒன்றரை கிலோ வறுத்த பயிறு, ஏபிசி மால்ட்டு ஒன்றரை கிலோ, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு கிலோ.
ம், அப்புறம் ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ
ஒரு டாக்டர் வீட்டுக்கு போகுது.
கொண்டு இப்போ நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுவீங்க.
நேராக கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுது.
இது வந்து மன்னார்குடி தான். இது ஏபிசி மால்ட்டு தான்.
ம்
நீங்கள் போடுறது இல்லையே, இப்போ ஏன் போடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது எனக்கு கிண்டவே முடியலைங்க. ஏன்னா அள்ளி அடித்து கிண்டையில் அள்ளி அடித்து கை காலெல்லாம் புண்ணாக்கி விட்டுடுது. அதனால் அதை நான் விட்டுட்டேங்க. அதை லிஸ்ட்லேருந்தே எடுத்தாச்சு. இது லிஸ்ட்லேயே இப்போ வராது. இது இப்போ வந்து இவங்க கண்டிப்பாக எனக்கு வேணும், நம்ம ரெகுலர் கஸ்டமர் இவங்க, அதனால் கண்டிப்பாக எனக்கு ஒன்றரை கிலோ செஞ்சு கொடுத்துருங்கன்னாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒன்றரை கிலோ மால்ட்டு செஞ்சு இருக்குது. மூணு பாக்கெட்டாக போட்டிங்களா?
மூணு பாக்கெட்டு அரை அரை கிலோவா.
எடுத்துக்காமிங்க, நல்லா பொல பொலன்னு இருக்காது. ஆட்டக்கூடாது. இதுதான் ஏபிசி மால்ட்டு. சூப்பராக தான் இருக்குது பாலில் போட்டு குடித்தா. ஆனால் மூ அது பயந்துக்கிட்டே நான் விட்டுட்டேன். இல்லைன்னா நான் விட மாட்டேன். அது ரொம்ப அள்ளி அடிக்குதுங்க, அதனால் விட்டுட்டேன். இது நேற்று சாயந்தரமே செஞ்சேன். இந்த கையில் ஒரு ஓட்டை போட்டு விட்டுருச்சு. அள்ளி அடித்து கையில் ஒரு ஓட்டை போட்டு விட்டுருச்சு. இப்போ கையில் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு பார்த்துருவோம் வாங்க. இந்த பயிர் அள்ளி ஒரு நல்லா ஒரு கவரில் அள்ளி நல்லா காற்று போகாமல் கட்டிடுங்கப்பா.
ம்.
இப்போ வந்து இது என்னத்து கையில் எடுத்து வச்சுருக்க?
அது அரிசி ஊற வச்சுட்டு தண்ணி அளந்து ஊற்றி வச்சிருக்கேன்.
அரிசி ஊற வச்சு மட்டன் தண்ணி அதில் ஊற்றி அளந்து வச்சுருக்கியா?
ம்.
அப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்காப்புல. அப்புறம் வெங்காயம் தக்காளி இது வந்து என்ன பிரியாணிக்கு வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்காப்புல.
பிரியாணிக்கு. ம், இது வந்து குழம்புக்கு.
அந்த பக்கம்
குழம்புக்கு.
கொஞ்சமாக குழம்பு வைக்க வச்சுருக்கியா?
ம்.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் குழம்பு இல்லாமல் பிரியாணி சாப்பிட மாட்டாப்புல. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் குழம்பு. இன்னும் டீ குடிக்கலையா?
இல்ல.
மட்டன் வேக வச்சு வச்சுருக்காப்புல. இந்த எலும்பு நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்காப்புல. இதில் கத்திரிக்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டு இந்த எலும்போட கொஞ்சமாக குழம்பு. இப்போ வாங்க எல்லாம் சமைச்சு முடிச்சிடட்டும், பார்க்கலாம். போய் டீயை குடிச்சிட்டு நம்ம நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
சாப்பிடுவோமா?
சமைச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டா?
எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன்.
சரி வாங்க பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சுருக்க, நல்லா வந்துச்சா?
ம் ம். நல்லா வராமல் நம்ம.
எப்பயும் நீ தானே செய்வேன். பிரியாணி கிரியாணி இந்த கடல் சாதம்னா அதுதான் செய்யும். வாங்க பார்த்துருவோம்.
ம்.
கலர்ஃபுல்லாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணி பார்க்கையிலேயே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கணும். ஜீரக சம்பா அரிசி மாதிரி இருக்குது அரிசியை பார்த்தா. என்ன அரிசிப்பா வாங்கிட்டு சொன்னேன்?
டுவெண்ட்டி ஃபோர் கோல்டு தான்.
ஆ ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் கோல்டு தான்.
இது அடி பிடிச்சதா?
ஆமாம்.
இந்த அடி பிடிச்சது வந்து அடியில் கொஞ்சம் காந்தல் வந்துடுமா? எப்படி நம்ம பிரியாணி செஞ்சாலும் தம்மில் போட்டாலுமே கொஞ்சம் காந்தல் வந்துடும். இந்த காந்தல் பிடிக்கும் அதுக்கு ரொம்ப கையிலுக்கு. அதனால் இதை எடுத்து வச்சுருக்காப்புல. காந்தல்னாலுமே அதை அடி பிடிக்கிற அளவுக்கு வச்சுருவாங்க. ஏன்னா அந்த அடி பிடிக்கிறது அதுக்கு பிடிக்குமா, அதனால் கொஞ்சமாக அதை சுரண்டி எடுத்து வச்சுருக்காப்புல. அப்புறம் ஆளுக்கு ஒரு முட்டை வச்சு வச்சுருக்காப்புல. இது என்ன மட்டன் குழம்பு. கொழுப்பு, இந்த கொழுப்பெல்லாம் எடுத்து போட்டு இந்த எலும்பு போட்டு கத்திரிக்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கு. அந்த பிரியாணிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். மிச்சம் இருந்தால் நைட்டுக்கு தோசைக்கு ஆகும்னு கொஞ்சமாக வைக்க சொன்னால் அது மாதிரியே வச்சிருச்சு.
தயிர் பச்சடி போடவா?
தயிர் பச்சடி போட்டு ம் தயிர் பச்சடி போட்டுக்கிட்டு வா, நம்ம போய் கையெல்லாம் கழுவிட்டு வரோம், சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிடுவோமா? சரி.
சாப்பிட்றீங்களா?
ம்
இவங்களுக்கெல்லாம் பிடிச்ச சூப்பர் சாப்பாடு. சூப்பர் சாப்பாடு நமக்கு தான் சூப்பர் சாப்பாடு இல்லை. ம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அந்த அரிசியோட
மட்டன் மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குது.
அந்த அரிசியோட இது நல்லா இருக்குல்ல கையில்?
ம்.
என்ன அரிசி? இதோட பாஸ்மதி ரைஸோட இந்த அரிசி சூப்பராக இருக்குங்க பிரியாணி.
பாஸ்மதியோட.
நம்ம வீட்டில் இன்றைக்கி Sunday சமையல் இவ்வளோ தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து கயலோட சமையல் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.